வணக்கம். கர்ப்பிணிகள் செய்யக்கூடாதவை. பெண்கள் கர்ப்பம் தரிக்கும் போது முக்கியமாக செய்யக்கூடாதவை சில. மிகவும் உயர்ந்ததும் சிரமத்தை கொடுக்கக்கூடியதுமானதும் மேடு பள்ளங்களுள்ளதும் கடினமாக உள்ளதுமான இடங்களிலும் இருக்கைகளிலும் உட்காரக்கூடாது. மலம், சிறுநீர் உந்துதல்களை அடக்கக்கூடாது. கடுமையான அல்லது தனக்கு உகந்ததல்லாத உடற்பயிற்சி செய்யவே கூடாது. மல்லாந்து படுத்துக்கொள்ளக்கூடாது. அதனால் தொப்புள் கொடி குழந்தையின் கழுத்தில் சுற்றி கொள்ளும். அதிக காரம், சூடான வீரியமுள்ள உணவுகளை பயன்படுத்தக்கூடாது. வயிற்றுக்கு போதாமல் சாப்பிடக்கூடாது. இவற்றால் சில சமயம் குழந்தை இறக்க நேரிடலாம் அல்லது அகாலத்தில் நழுவலாம். உடம்பை மூடிக்கொள்ளாமல் படுத்துக்கொண்டாலும் இரவில் சஞ்சாரம் செய்தாலும் சிசுவுக்கு சித்தப்பிரமை உண்டாகும். சண்டை கலகங்களில் ஈடுபட்டால் சிசுவுக்கு காக்கை வலிப்பு உண்டாகும். எப்போதும் வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் பயப்படும் சுபாவமுள்ள குழந்தை பிறக்கும். இவை அனைத்தும் சுகப்பிரசவத்தை கெடுக்கும். ஆதலால் மனம் சஞ்சலமில்லாமல் சந்தோஷமாக இருந்து நல்ல முறையில் சுகப்பிரசவமாக குழந்தையை பெற்றெடுக்க வாழ்த்துக்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.